ஹே ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Alhamdulillah, நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நம்ம சேனலில் videos போட்டே கிட்டத்தட்ட 6 மந்த்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு. இவ்வளோ கேப் ஆகும்னு நானே எதிர்பார்க்கல. எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ நம்ம லைஃப்பில் சில விஷயங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும். அது நம்மளோட லைஃபோட சுச்சுவேஷனையே டோட்டலாக மாற்றிரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மெயினான சுச்சுவேஷன் தான் எனக்குமே வந்தது. ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா videos வந்து என்னால் போட முடியல. ஸோ அது என்ன ரீசன், ஏன் இவ்வளோ கேப் அப்படிங்கிறதையுமே நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த வீடியோவில் வரக்கூடிய கிளிப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்தது கிடையாது, ஒரு 2-3 மந்த்ஸுக்கு முன்னாடி எடுத்திருந்ததை தான் அதை தான் இந்த vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் நம்ம சேனலில் இனிமேல் தொடர்ந்து கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் மண்டே லாங் வீடியோவும் ரேண்டமாக டெய்லியும் மினி vlogsுமே வரும். டைமிங் பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் 2 மணி, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நான் காட்டிகிட்ருக்க இந்த கிளிப்பிங்ஸ் பார்த்திங்கன்னா இவங்களுடைய அண்ணாக்கு வந்து என்கேஜ்மெண்ட் வந்தது. ஸோ அங்கே நாங்கள் கிளம்பிட்டுருக்கிறது தான். ஸோ இந்த கிளிப்பிங்ஸ் முடிகிறதுக்குள்ளே ஏன் நான் வீடியோ போடலை அப்படிங்கிறதுக்கான ரீசனை சொல்கிறேன். ஸோ நான் வீடியோ போடாததுக்கு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரமே நம்மளுடைய ஃபேமிலியில் இன்னொரு ஒரு குட்டி உயிரும் வந்து ஜாயிண்ட் ஆக போகுது. ஒரு பிரின்ஸோ இல்லை ஒரு பிரின்சஸோ வந்து வரப்போகிறாங்க. ஆமாம், என்னுடைய செகண்ட் ப்ரெக்னன்சி தான் நான் வந்துட்டு வீடியோ போடாததுக்கு காரணம். ஸோ இந்த ப்ரெக்னன்சி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சுத்தமாகவே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக தான் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. ஸோ ப்ரெக்னன்சி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது. சிலருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப எந்த ஒரு ட்ரபுளும் இல்லாமல் போகும், ஃபிசிக்கலி நான் சொல்கிறேன். பட் ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா ஃபிசிக்கலி நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் கேட்டகரி, ஸ்மூத்தாலாம் போகாது என்னுடைய ப்ரெக்னன்சி. இசானுக்குமே அப்படி தான் இருந்தது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா என்னால் வீடியோ வந்து போட முடியல. நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸ்டார்டிங்கில் கிட்டத்தட்ட 1 மந்த் பார்த்திங்க அப்படின்னா நான் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். ஸோ அதோட கிளிப்பிங்ஸுமே இந்த வீடியோவோட எண்டில் வரும். ஸோ இதுதான் வந்துட்டு மெயினாக நான் வீடியோ போடாததுக்கான முக்கியமான காரணம். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய ப்ரெக்னன்சியாக இருக்கட்டும், என்னுடைய டெலிவரியாக இருக்கட்டும், ஈஸியாகணும், குழந்தையுமே வந்து ஷாலிகான குழந்தையாக ஆரோக்கியமாக நல்லபடியாக பிறக்கணும். எனக்குமே வந்து உடல் ஆரோக்கியத்தையும் மன பலத்தையும் நல்லா கொடுக்கணும், எல்லாத்தையும் லேசாக்கி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே எனக்காக அதிகம் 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 துவா செஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து 5th month முடிஞ்சு 6th மந்த்தே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. நான் ஒரு 3 மந்த்ஸுக்கு அப்புறமே வீடியோஸ்லாம் போட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் நிஜமாவே என்னால் சுத்தமாக videos எதுவுமே வந்து எடுக்கவோ இல்லை போடவோ முடியல.
ஸோ இப்போ தான் ஒரு வழியாக ஓரளவுக்கு உடம்பு வந்து பரவாயில்ல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் எல்லாருமே துவா செஞ்சுக்கோங்க. இது அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தாலும் கூட நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன். எப்படா அந்த குழந்தைய பார்ப்போம், முகம் எப்படி இருக்கும், என்ன குழந்தை அப்படிங்கிறதுல நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் லேஸ் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிகம் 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 துவா செஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கிளிப்பிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்கேஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் போயிட்டு வந்தது முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எதோட கிளிப்பிங்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசண்டாக என்னுடைய நாத்தனார், அதாவது என் ஹஸ்பண்டோட தங்கச்சி பார்த்தீங்க அப்படின்னா வீடு ஷிஃப்ட் ஆனாங்க. ஸோ அங்கே வந்துட்டு நாங்கள் அவங்க வீடு ஷிஃப்ட் ஆகும்போது ஒரு 3 டேஸ் வந்து அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ அதோட கிளிப்பிங்ஸ் தான் இது. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது எனக்கே தெரியாது. நெக்ஸ்ட் வீக் நான் செக் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வாரம் எடுத்திருந்த கிளிப்பிங்ஸ் தான் இது. ஸோ இந்த பாப்பா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்களே, இந்த பாப்பா வந்து நாத்தனாரோட பொண்ணு. ஸோ ரெண்டு பேரும் இசானும் அந்த பாப்பாவும் சேர்ந்தா சேட்டை தாங்கவே முடியாது. ரெண்டு பேரும் பாருங்கள் எப்படி விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே ஒரு 3 டேஸ் இருந்தோம். ஸோ அங்கே இருந்தப்போ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அங்கே இருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வந்துட்டு நான் கிரில் சிக்கன் வந்து செஞ்சுருந்தேன். சரி வீடியோ போடலாம் அப்படின்ட்டு ரெசிபியுமே ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ கிரில் சிக்கனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், இதெல்லாமே நான் சேர்த்துருக்கேன். அண்ட் மிளகுத்தூள் பார்த்தீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா, அதுக்கப்புறம் தயிர் வந்து ஒரு 200 கிராம்ஸ் இல்லை 100 கிராம்ஸான்னு தெரியல அந்த பேக்கெட். ஸோ அதையுமே ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சால்ட்டு வந்து நமக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸுமே ஒரு ஹாஃப் வந்து நான் அதில் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுதான் வந்து மசாலா. சிக்கன் பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜிக்கும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். ஸோ அதை தான் நான் எடுத்திருக்கேன். லெக் பீசஸும் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸும் எடுத்திருந்தேன். ஸோ இப்போ மசாலா வந்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடியானதுக்கப்புறம் அந்த சிக்கனை அதில் ஆட் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி வைக்க வேண்டியது தான். அதுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நைட்டு வந்துட்டு சிக்கனை க்ரில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா மட்டும் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் சாப்பிட உட்காந்துட்டோம். ஸோ இந்த கிரில் சிக்கன் ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அவன் இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு லஞ்ச் பார்த்திங்கன்னா சாப்பாடு, ரசம், அதுக்கப்புறம் முன்னாடி நாள் இருந்த சாப்பாடையுமே தாளித்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்துட்டு சிக்கன் 65வும் பண்ணியிருந்தோம். அதோட அப்பளம், தயிர் இதெல்லாமே இருந்தது. சிம்பிளான ஒரு லஞ்சு தான். முன்னாடி நாள் கொஞ்சம் ஹெவியாக இருந்தனால ஸோ லஞ்செல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. இது வந்துட்டு நைட் டைம் டின்னர் டைம் வந்துருச்சு. ஸோ இவங்களோட நனிமா பார்த்திங்க அப்படின்னா, நனிமானா பாட்டி. ஸோ அவங்க பார்த்திங்க அப்படின்னா பரோட்டா ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இவங்க பண்ணுற பரோட்டா வந்து மோஸ்ட் ஃபேவரெட்னு சொல்லலாம். ஸோ டின்னருக்கு வந்து அவங்க தான் பரோட்டாவுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாமி பார்த்திங்கன்னா சிக்கன் சால்னா வந்து வச்சுட்டாங்க. ஸோ இவங்க இந்த சைடு பரோட்டா ரெடி பண்ண ரெடி பண்ண நான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிரில் சிக்கனுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து அவனில் வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லோரும் ஒன்றா இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி வேலைகளை ஷேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாகவுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு அன்னைக்குமே போயிட்டு இருந்தது. எனக்கு பார்த்திங்கன்னா பேச பேச மூச்சு வாங்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கிரில் பண்ணுற அந்த பிளேட்டில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனையுமே வச்சுட்டு அதுக்கு மேலேயுமே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அவனில் வச்சு விட்டுட்டோம்னா வேலை ஈஸியாகவே முடிஞ்சிரும். டைமிங் எவ்வளோ வச்சேன், அதுக்கப்புறம் எவ்வளோ டிகிரியில் வந்துட்டு அந்த இது வந்து செட் பண்ணேன் அப்படிங்கிறது சுத்தமாகவே எனக்கு ஞாபகம் இல்லை. ரொம்ப நாள் ஆனனால மறந்துருச்சு. நானே பார்த்திங்கன்னா யூடியூப்பில் ரெஃபர் பண்ணி தான் வந்து வச்சுருந்தேன். ஸோ நீங்கள் ரெசிபி மெத்தட் வந்து இதை ஃபாலோ பண்ணிவிட்டு டைமிங் அந்த டிகிரி எல்லாமே வந்துட்டு நீங்கள் யூடியூப்பில் கூட ரெஃபர் பண்ணிக்கோங்க புதுசாக குக் பண்ணுறீங்கன்னா. அண்ட் அதை வச்சு விட்டுட்டு ராதிமா வந்துட்டு ரெடி பண்ணி கொடுக்க கொடுக்க, அதாவது பரோட்டாக்கு ரெடி பண்ணி கொடுக்க கொடுக்க நான் பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் போட்டு எடுத்தேன். அண்ட் ஒரு சைடு பார்த்திங்கன்னா நம்ம கிரில் சிக்கனுமே ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் செஞ்சுருந்தேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருந்துச்சு, இன்னொரு சைடு லைட்டாக கருகுன மாதிரி ஆயிடுச்சு லைட்டாக. பட் டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா தான் இருந்துச்சு. அட்லாஸ்ட் இந்த கிளிப்பிங்ஸ் பார்த்திங்க அப்படின்னா கொடைக்கானலில் எடுத்திருந்தது தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 1 மந்த்து கிட்ட நான் ப்ரெக்னெண்ட்டான ஸ்டார்டிங்கில் பார்த்திங்க அப்படின்னா கொடைக்கானலில் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். ஸோ அங்கே இருந்தப்போ ஒரு சண்டே எடுத்திருந்த கிளிப்பிங்ஸ் தான் இது. என்ன சிஸ்டர் வீடியோ ஒரு தொடர்ச்சியே இல்லாமல் அங்கங்கே எடுத்ததை சேர்த்து ஒரு விலாகாக போட்டிருக்கீங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த வீடியோ கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய videos கண்டிப்பாக இன்னும் பர்ஃபெக்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்ல ஒரு வெயில். நான் அங்கே போயிருந்த டைம் பார்த்திங்கன்னா டெய்லியுமே மழை வந்துக்கிட்டே தான் இருந்தது. வெயில் அப்படிங்கிறதே ரொம்ப ரேராக இருந்தது. ஸோ அன்றைக்கி வெயில் அடிச்சிட்டு இருந்தனால திடீர்னு பிளான் பண்ணி தான் பார்க்குக்கு கிளம்பியிருந்தோம். லஞ்செல்லாம் பேக் பண்ணி கொண்டு போகல, அக்கா பசங்க எல்லாருமே வீட்டிலையே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி வந்திருந்தாங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா கூட கடைக்கு வந்துட்டு அப்படியே அக்கா பசங்க எல்லோரும் வந்ததுக்கப்புறமா சேர்ந்து பார்க்குக்குள்ளே போனோம். ஸோ உள்ளே போனவுடனே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எப்போதுமே பார்க்கில் வந்து இந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் இருப்பாங்க. உடனே ஃபோட்டோ எடுத்துகிட்டு பிரிண்ட் போட்டு கொடுப்பாங்க.
ஸோ அக்கா தான் இந்த ஐடியா கொடுத்தது, இசான் குட்டியை ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அவனையுமே இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரிண்ட் பண்ண ஃபோட்டோ இசானோடதுன்னு எதுவுமே கிடையாது, மொபைலில் தான் எல்லா ஃபோட்டோஸுமே இருக்கும். ஸோ இசானையுமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் பிரிண்ட் பண்ணி வைங்க, வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு பார்க்குக்குள்ளே போயிட்டோம். உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலு, பபுள்ஸு எல்லாமே வாங்கிட்டு தான் போயிருந்தோம். ஸோ பிள்ளைங்க பார்த்திங்கன்னா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அக்காவும் உட்காந்துருந்தோம். அப்புறம் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பார்க்குக்குள்ளேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்தாச்சு. வர்ற வழியிலையுமே பார்த்திங்கன்னா இந்த காலிஃப்ளவர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரி பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே அம்மா கடைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருட்டுறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கரெக்டாக இருட்டுற டைமாக இருந்தது அது. ஸோ அவ்வளோதான், வீட்டுக்கு போயாச்சு. அந்த டைம் பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்வீட் கார்ன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நார்மலாகவுமே பிடிக்கும், அந்த டைம் ரொம்பவே வந்து எனக்கு பிடிச்சிட்டு இருந்ததுனால நாங்கள் முன்னாடி வீட்டுக்கு போயிட்டோம். தம்பி பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்திருந்தான். ஸோ அதையுமே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டாச்சு. இந்த இடம் பார்த்திங்கன்னா அங்கே நம்ம வீட்டுக்கு மேலே ஒரு சர்ச் இருக்கும், அதுக்கு கீழே இந்த இடம் இருக்கும். ஸோ ஒரு நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அமீன், அக்மல், அதுக்கப்புறம் இசானு, நான் எல்லாருமே வந்து போயிருந்தோம். ஸோ 3 பேரும் பார்த்திங்கன்னா ஜாலியாக அங்கே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அங்கே போய் உட்காந்துருந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஒரே கலரில் நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், வீடியோவில் இருக்கிறத விடையுமே அதிகமாக இருந்தது. ஸோ பிள்ளைங்களை கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் தான் வந்துட்டு லன்ச் வந்து குக் பண்ணேன். ஊருக்கு போனதுலேயே வச்சுட்டு அன்றைக்கி ஒரே ஒரு நாள் தான் நான் குக் பண்ணியிருந்தேன். அம்மா வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னாலே எனக்கு கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டு கிடைக்கும். எல்லா நாளுமே அம்மா தான் சமைப்பாங்க. எப்படி சொல்ல, எனக்கு வேலை அப்படிங்கிறதே இருக்காது. இங்கே எவ்வளோ ஹரிபரியாக பிஸியாக இருக்கேனோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். கம்ப்ளீட் ரெஸ்ட்டு தான். அன்னைக்கு ஏன் நான் குக் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பன்னீர் செஞ்சுருந்தேன். எனக்குமே வந்துட்டு பன்னீர் சாப்பிடணும் போல் இருந்தது. அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து பன்னீர்லாம் செய்ய தெரியாது. ஸோ நான் ஊருக்கு போனாலும் சரி, இல்லை தம்பி இங்கே வந்தாலும் சரி, நான் வந்து பன்னீர் செஞ்சு கொடுக்குறது ஒரு வழக்கம் தான். ஸோ அதே மாதிரி தான் அன்றைக்குமே பன்னீர் வாங்கி கொடுத்துட்டு அம்மா கடைக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு அன்றைக்கி நான் குக் பண்ணேன். ஸோ அன்றைக்கி மெனு என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா சிம்பிளான ஒரு மெனு தான். சிம்பிளான ஒரு வெஜிடபிள் ரைஸும் கடாய் பன்னீரும் செய்யலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். கடாய் பன்னீர் வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் ஆயிருச்சு. ஸோ அதுக்கு தான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த டே வந்து எக்ஸாக்டாக எப்போனா மறுநாள் ஹஸ்பண்ட் எங்களை கூப்பிட வராங்க அப்படின்னா கரெக்டாக அதுக்கு முன்னாடி நாள் எடுத்திருந்தது தான். ஸோ லஞ்சுமே பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. வெஜிடபிள் ரைஸோட நல்ல காரசாரமான கடாய் பன்னீர் வச்சு லஞ்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஸோ அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா லஞ்ச் வந்துட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இந்த ரெசிபி கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு.
அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நெக்ஸ்ட் டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சாப்பிட்டுட்டு நாங்கள் பார்த்திங்க அப்படின்னா ஊருக்கு கிளம்பியாச்சு. பழனியுமே ரீச் ஆயாச்சு. ஊருக்கு வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு லக்கேஜெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்காக ஹோட்டல் போயிருந்தோம். இப்போ எல்லாம் மேக்ஸிமம் வெளியே சாப்பிட்டா வெஜ்ஜு தான் நம்ம வந்து சாப்பிட்றது, நான்வெஜ்ஜை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுறது. ஸோ அன்றைக்குமே அப்படி தான் வெஜ் மீல்ஸ் தான் வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். Alhamdulillah எனக்கு ஓகேவாக தான் இருந்தது. எல்லாமே வந்து அந்த டேஸ்ட் ஓரளவுக்கு பிடிச்சிருந்தது, ஒரு சில ஐட்டம்ஸ் தவிர. ஸோ ஃபுல்ஃபில்டாக லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு பாயாசமும் வச்சுருந்தாங்க. ஸோ அதையுமே குடிச்சிட்டு இசான் குட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கர்ட் ரைஸ் மட்டும் பேக் பண்ணி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கர்ட் ரைஸுமே அவனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா குலைவாக தான் இருந்தது. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்குமே அதை ஊட்டி விட்டுட்டேன். ஸோ ஒரு வழியாக நாங்கள் ஊருக்கு வந்துட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய ரொட்டீன் எப்போதும் போல தான் போயிட்டுருக்கு. இன்ஷா அல்லாஹ் இனி நம்ம சேனலில் தொடர்ந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி videos வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய தாட்ஸை கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அன்டில் then நான் உங்கள் Fathima Zakir. Stay healthy, stay happy.